வணக்கம், அனைவரும் நலமா? இன்று நாம் மினிமலிசத்தில் ஸ்பெண்ட் ஃபாஸ்டிங் அல்லது Financial Fasting என்றால் என்ன என பார்க்கலாம். தமிழில் நிதி உபவாசம் என இதை நாம் அழைக்கலாம், அல்லது செலவு செய்வதிலிருந்து உபவாசம் இருப்பது. ஸோ பெயரை இதை எளிதில் விளக்குகிறது. நாம் எப்படி உடல் நலனுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறோமோ அதே போல் நமது பண நலனுக்காக நாம் செலவு செய்யாத விரதம் இருக்க வேண்டும். உண்ணாவிரதம் எப்படி ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம், அதாவது நீங்கள் ஒரு நாள் கூட எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம உண்ணாவிரதம் இருக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு செலவு செய்யாத விரதம் இருக்கலாம். அல்லது 7 நாள் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, 26 நாள் செலவு பண்ணாமல் இருக்கிறாங்க, ஒரு மாதம் இருக்கிறவங்களே இருக்கிறாங்க. ஸோ இது அவரவருடைய சூழல், அவரவருடைய குடும்ப சூழல் அதற்றை பொறுத்தது. எப்படி உண்ணாவிரதத்திற்கு மனக்கட்டுப்பாடு முக்கியமோ அதே மாதிரி இதற்கும் மனக்கட்டுப்பாடும் குடும்பத்தினர் அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம். சரி, இது சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு, உதாரணமாக நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மிக மிக எளிதான விஷயம். ஒரு குடும்பத்தில் எத்தனை அதிக நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனைக்கு அத்தனை இது கடினமான விஷயம். ஏன்னா அத்தனை பேரின் ஒத்துழைப்பும் தேவைப்படும். நீங்கள் மட்டும் உபவாசம் இருக்க வேண்டி வராது, அவங்களும் உபவாசம் இருக்க வேண்டி வரும். ஸோ இது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஒரு சின்ன உதாரணம், இன்றைக்கி நீங்கள் ஸ்பெண்ட் ஃபாஸ்டிங், Financial Fasting இன்றைக்கி இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நான் எந்த செலவும் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். பர்ஸையே நீங்கள் தொடக்கூடாது, எந்த செலவும் பண்ணக்கூடாது. ஸோ இது எப்படின்னா, நீங்கள் இதுக்கு உங்கள் சூழலை பொறுத்ததற்கு தேவையான விதிவிலக்குகளை நீங்கள் கொடுத்து கொள்ளலாம். உதாரணமாக நீங்கள் பேருந்தில் ஏறி நீங்கள் ஆஃபீஸுக்கு போகணுன்னா நீங்கள் பேருந்து கட்டணத்தை நீங்கள் கொடுத்து ஆகணும். அல்லது நீங்கள் மதியம் நீங்கள் வெளியில் சாப்பிட்டே ஆக வேண்டும். தினமும் நீங்கள் ஏதோ ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்றீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் விதிவிலக்கு கொடுத்துக்கலாம். உங்கள் சூழலை பொறுத்து விதிவிலக்குகள் நீங்கள் கொடுத்துக்கணும். ஆனால் எத்தனைக்கு எத்தனை அதிக விதிவிலக்குகள் நீங்கள் கொடுக்குறீங்களோ அத்தனைக்கு எத்தனை உங்கள் உண்ணாவிரதமும் முறிந்து போகக்கூடிய அபாயம் உண்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத செலவுகள், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதை நீங்கள் இது பண்ணியே தான் ஆகணும். அதை நான் உண்ணாவிரதம் இருக்கிறேங்கிற மாதிரி நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ அன்றைக்கி விரதம் முறிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். ஸோ நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கும் நாட்களில் நீங்கள் உங்கள் பர்ஸு தொடவே கூடாது, எந்த செலவும் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான், காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும்னா எந்த செலவும் அந்த கால அவகாசத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது. 7 நாள் இருக்கிறது, 3 நாள் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் அந்தந்த வாரத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் லைக் எலக்ட்ரிசிட்டி பில்லு, அதெல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் முதல்ல கட்டிடணும். இந்த உண்ணாவிரதம் இருக்கிற சமயத்தில் கரண்ட்டு பில்லு வருது, டெலிஃபோன் பில் டியூ வருது, அதெல்லாம் நான் கட்ட மாட்டேன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த சூழலில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கட்ட வேண்டிய யூட்டிலிட்டி பில்ஸு அதெல்லாம் வந்து நீங்கள் கட்டிகிட்ருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. தானாக பண்ணக்கூடிய டிஸ்கிரிஷனரி செலவுகள், ஒரு செலவை வந்து உங்களால் ஒத்தி போட முடியும்னா அது நீங்கள் ஒத்தி போடலாம் தாராளமாக. அந்த 7 நாள் அவகாசத்துலேயோ அல்லது அந்த 3 நாள் அவகாசத்துலேயோ நீங்கள் வந்து அதை ஒத்தி போடலாம். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவர் அனைவருக்கும் வந்து சொல்லி இந்த மாதிரி இந்த நாளை வந்து அல்லது இந்த 3 நாள் ஒரு வாரம் இதை வந்து நான் ஸ்பெண்டிங் ஃபாஸ்டிங்குக்கு வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அனைவரும் ஒத்துழைப்பையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். தேர்ந்தெடுக்கும் நாட்களும் அதே மாதிரி பண்டிகை நாட்களோ அல்லது முக்கியமான செலவுகள் வரக்கூடிய நாட்களோ இல்லாமல் அனைவரும் ஒத்துழைக்கக்கூடிய வகை நாட்கள். நீங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை அடிக்கடி செய்வது வந்து கஷ்டம். பட் அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு நீங்கள் இதை செஞ்சாலே வந்து அன்றைக்கி ஒரு 100 ரூபா மிச்சமானாலும் கூட அது நல்லது தானே இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம சூழலை பொறுத்து நம்ம அதற்கான விதிமுறைகளை வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுக்கு இதுதான் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் விதிமுறை அப்படின்னு எதுவும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட சூழலும் வந்து வேறு. முன்பே சொன்னது போல் சிங்கிள்களுக்கு இது வந்து ஈஸி. 2 பேர் கணவன் மனைவி மட்டுமே இருக்கக்கூடிய குடும்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனால் முடியாதது வந்து கிடையாது. அதே குழந்தைகள், வீட்டில் பெரியவர்கள்லாம் வரும்போது மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள், எதிர்பாராத செலவுகள்லாம் வந்து வரும்போது இது வந்து கடினமான விஷயமாக வந்து ஆக்கிவிடும். ஸோ நீங்கள் இதை வந்து உங்கள் ஃபைனான்ஷியல் ஃபாஸ்டிங்கை ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, மாதத்துக்கு ஒருக்கா உங்கள் சூழலை பொறுத்து நீங்கள் இதை வந்து உங்கள் வாழ்வில் நீங்கள் இதை அமுல்படுத்துவது மிகுந்த பயனை வந்து அளிக்கும். சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.